Presta Premium Women's Wear. Let your body love it.
Aishwarya கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை சிகிச்சைகளில் சிறப்பு சலுகை.
அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் எந்த நிமிடமும் ஆரம்பமாகிவிடலாம் என்று கூறப்படுகின்ற அதி பயங்கர யுத்தத்தை சாதாரண மக்கள் விரும்புகின்றார்களோ இல்லையோ, பல தேசங்கள் அந்த யுத்தத்தை ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றன. அந்த யுத்தத்தை இஸ்ரேல் விரும்புகின்றது, அமெரிக்கா விரும்புகின்றது என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, உலகின் வேறு பல நாடுகளும் அமெரிக்கா ஈரான் யுத்தம் நடைபெற வேண்டும் என்பதில் விருப்பம் கொண்டுள்ளன. ஈரானுடனான ஒரு நீண்ட யுத்தத்திற்குள் அமெரிக்கா ஒருவேளை சிக்கப்பட்டு விட்டால் உக்ரைன் களமுனைகளில் இருந்து சிறிது காலத்திற்காவது அமெரிக்கா ஒதுங்கி நின்றாக வேண்டிய நிர்பந்தம் உருவாகிவிடும் என்பதால் அமெரிக்கா ஈரான் யுத்தத்தை ரஷ்யா விரும்புகின்றது. அமெரிக்காவின் முழு கவனமும் ஈரானுடனான யுத்தத்தில் குவிந்து விட்டால் தனக்கு மூச்செடுத்துக் கொள்வதற்கு ஒரு கால அவகாசமும் தாய்வான் மீது படையெடுப்பதற்கான நியாயப்பாடும் கிடைத்துவிடும் என்று சீனா நினைக்கின்றது. ஈரானில் அமெரிக்காவுக்கு சிறிய அடியாவது பட்டு கொஞ்சம் பெரிய காயம் ஏற்பட்டுவிட்டால் ஐரோப்பாவை விரோதிக்கும் போக்கையும் நீட்டோவை உதாசீனம் செய்யும் காரியங்களையும் அமெரிக்கா, குறிப்பாக ட்ரம்ப் சிறிது காலத்திற்காவது அடக்கியே வாசிப்பார் என்பது ஐரோப்பிய நாடுகளின் எதிர்பார்ப்பு. கனடா, இந்தியா போன்ற நாடுகளுக்கும் இதுபோன்ற விருப்பம் மனதளவில் இருந்தே தீரும். ஆக அமெரிக்க ஈரான் யுத்தம் ஒன்று மூண்டுவிட்டால் அதனால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் அனைத்தையும் கடந்து ட்ரம்பின் மூக்கு எப்படியாவது அங்கு சிறிய அளவிலாவது உடைந்து விட வேண்டும் என்கின்ற அவா பல நாடுகளுக்கும் இருக்கின்றது. உலக சண்டியனாக வலம் வர ஆரம்பித்துள்ள ட்ரம்பின் உடல் மொழி, அவர் மற்ற நாடுகளை துச்சமாக மதித்து உதாசீனம் செய்து வருகின்ற போக்கு, நட்பு நாடுகளையே ஆக்கிரமிக்க முனைகின்ற அவரது செயல், இவை அனைத்திலும் ஒரு மாற்றம் வர வேண்டுமானால் எங்காவது அவர் ஒரு பெரிய அடியை வாங்கி கட்டிக்கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் பல நாடுகளுக்கும் இருக்கின்றது. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் நடக்கின்ற இழுபறியில் ஈரான் மண்கவ்விவிடக் கூடாது என்கின்றதான பெரிய வாஞ்சை சீனாவுக்குத்தான் அதிகம் இருக்கின்றது.
சீனாவின் எரிபொருள் கொள்வனவில் அதனது மிக முக்கியமான நட்பு சக்தி ஈரான் தான். ஈரானை மையப்படுத்தித்தான் சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் முதற்கொண்டு அதனது எதிர்கால கேந்திர நகர்வுகள் அத்தனையும் இருக்கின்றன. ஈரானில் சீன முதலீடுகள் மாத்திரம் சுமார் நானூறு பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ். ஈரான் மாத்திரம் அமெரிக்காவின் ஒரு அடிமை நாடாக மாறிவிட்டால் சீனாவின் எதிர்கால கனவுகள் அத்தனையுமே கேள்விக்குறியாகிவிடும். அதனால் எந்த வகையிலும் ஈரான் வீழ்ந்துவிடக் கூடாது என்பதில் சீனா மிக மிக முனைப்பு காண்பித்து வருகின்றது. கடந்த ஒரு வாரத்தில் மாத்திரம் பெருந்தொகையிலான ஆயுதங்களை சீனா ஈரானுக்கு அனுப்பி வைத்துள்ளது. கடந்த ஒரு வாரத்தில் மாத்திரம் சுமார் இருபத்தி ஆறுக்கும் அதிகமான சீன இராணுவ சரக்கு விமானங்கள் ஈரானுக்கு ஆயுத தளபாடங்களை அள்ளிச் சென்று கொட்டியிருப்பதாக மத்திய கிழக்கு தகவல்கள் கூறுகின்றன. High technology equipments, anti-ship missiles, air defense systems, long range surface to air missiles components, advanced radar systems, electronic warfare suites, unmanned aerial vehicle subsystems போன்றன ஈரானுக்கு சீனாவினால் வழங்கப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. குறிப்பாக அமெரிக்காவின் ஸ்டெல்த் ரக விமானங்கள் மற்றும் ஏவுகணை ஆபத்துக்களை கையாளுவதற்கு சீனாவின் நவீன எச் கியூ நைன் மற்றும் எச் கியூ நைன்டீன் சிஸ்டம்ஸ் ஏவுகணை தொகுதிகளையும் ஈரானுக்கு சீனா வழங்கியிருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. ரஷ்யாவும் ஈரானுக்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் நவீன விமான எதிர்ப்பு ஏவுகணை தொகுதிகளையும் Sukhoi S U thirty five fourth generation air superiority ஃபைட்டர்ஸையும் வழங்கியுள்ளதாக இஸ்ரேலிய ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. மிக முக்கியமாக ரஷ்யாவின் அதிசக்தி வாய்ந்ததும் ஸ்டெல்த் ரக விமானமுமான Sukhoi S U fifty seven சண்டை விமானங்களையும் ரஷ்யா ஈரானுக்கு வழங்க முன்வந்துள்ளதான ஆவணங்கள் ஊடகங்களில் கசிந்துள்ளன. ஊடகங்களில் கசிந்துள்ள ஆவணங்களின் அடிப்படையில் குறைந்தது பதினாறு Sukhoi S U thirty five விமானங்களை ரஷ்யா ஈரானுக்கு வழங்குவதற்கு ஒப்புக்கொண்டிருந்தது தெரிய வந்துள்ளது. இதுவரை எத்தனை Sukhoi S U fifty seven விமானங்களை அது ஈரானுக்கு வழங்கியிருக்கின்றது என்கின்ற விடயம் வெளியாகவில்லை. அந்த விமானங்கள் அத்தனையும் ஈரானுக்கு வந்து சேர்ந்து விட்டனவா என்கின்ற தகவல் வெளியாகவில்லை என்றாலும் ஒரு சில விமானங்களாவது ஈரானுக்கு இதுவரை கொண்டு வந்து சேர்க்கப்பட்டிருக்கலாம் என்றே ஊடக தகவல்கள் கூறுகின்றன. அதேபோன்று ரஷ்யா தனது மிகவும் சக்தி வாய்ந்ததும் அன்ஸ்டாப்பபிள் என்று கூறப்படுகின்றதுமான இஸ்கண்டர் பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் ஈரானுக்கு வழங்கியுள்ளதாக ஈரானிய ஊடகமான தஸ்னிம் நியூஸ் ஏஜென்சி செய்தி வெளியிட்டிருந்தது.
உக்ரைன் மீது ரஷ்யா இஸ்கண்டர் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் கொண்டு தாக்குதல் நடத்திய போது அதனை தடுத்து நிறுத்த முடியாமல் அமெரிக்காவின் பேட்ரியட் மற்றும் தாட் போன்ற ஏவுகணை எதிர்ப்பு பொறிமுறைகள் தடுமாறியதாகவும், அதே இஸ்கண்டர் தற்பொழுது Iran இன் கரங்களில் இருப்பது உண்மையானால் அமெரிக்காவின் விமானத்தாங்கி கப்பல்களுக்கும் வளைகுடாவில் உள்ள அமெரிக்க தளங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் பாரிய சிக்கல்கள் நிச்சயம் ஏற்பட்டே தீரும் என்று கூறுகின்றார்கள் போரியல் வல்லுநர்கள். இந்த பின்னணியில் அமெரிக்காவின் கரங்களில் தற்பொழுது இருக்கின்ற அல்லது இருக்கலாம் என்று நம்பப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு ஆயுதம் பற்றி சாடைமாடையாகவும் சில சந்தர்ப்பங்களில் நேரடியாகவும் கூட வெளியாகிக் கொண்டிருக்கின்ற செய்திகள் தொடர்பாக நாம் நமது பார்வையை செலுத்தியே ஆக வேண்டும். அமெரிக்காவிடம் இருப்பதாக கூறப்படுகின்ற அந்த ரகசிய ஆயுதங்களில் ஒன்றை டிஸ்கொம்போபியூலேட்டர் என்று அடையாளப்படுத்துகின்றார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். தமிழில் கூறுவதானால் எதிரியை குழப்பமடைய வைக்கின்ற, எதிரியை தடுமாற வைக்கின்றதான ஒரு வகை ஆயுதம் என்று கூறலாம். சீக்ரெட் நியூ வெப்பன் என்று குறிப்பிட்ட ட்ரம்ப் ஜனவரி மூன்றாம் தேதி அமெரிக்க படைகள் வெனிசுலாவுக்குள் நுழைந்த போது வெனிசுலா படையினரின் ஆயுதங்கள் எதுவுமே செயற்படவில்லை என்றும், அவ்வாறு எதிரியின் ஆயுதங்களை செயற்படாமல் செய்கின்றதான அந்த ஆயுதம்தான் அமெரிக்காவின் அந்த புதிய ரகசிய ஆயுதம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இது பற்றி தனது ஓவல் அலுவலக உரையின் போது கோடிட்டு காண்பித்திருந்த ட்ரம்ப் அமெரிக்காவின் அந்த ரகசிய ஆயுதம் பற்றி பேசுவதற்கு தனக்கு அனுமதி இல்லை என்றும் கூறியிருந்தார். வெனிசுலாவில் ரஷ்யாவினதும் சீனாவினதும் நவீன ஆயுதங்கள் நிறையவே இருந்தன. ஆனால் அமெரிக்க படைகள் அங்கு போன போது வெனிசுலா படையினரால் அவர்களின் அந்த ஆயுதங்களை இயக்க முடியவில்லை, ஏவுகணைகளை செயற்படுத்த முடியவில்லை. ஏவுகணைகளின் விசைகளை அழுத்தி அவர்கள் அந்த ஏவுகணைகளை ஏவ முற்பட்டார்கள்தான். ஆனால் ஒரு ஏவுகணையை கூட அவர்களால் ஏவ முடியவில்லை என்று நியூயார்க் போஸ்ட் பத்திரிகைக்கு வழங்கிய செவியில் கூறியிருந்தார் டொனால்ட் ட்ரம்ப். இந்த இடத்தில் வெனிசுலா அதிபர் நிக்கலஸ் மடுரோவை கைப்பற்றுவதற்காக அமெரிக்கா மேற்கொண்ட ஆபரேஷன் அப்சல்யூட் ரிசால்வ் படை நடவடிக்கையில் உயிர் தப்பியிருந்த ஒரு வெனிசுலா படை வீரரின் சாட்சியையும் எமது நேயர்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். அந்த வெனிசுலா படை வீரர் இவ்வாறு சாட்சி பகர்கின்றார். நாங்கள் காவல் கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தோம். திடீரென்று எங்களுடைய ரேடர்கள், ஏவுகணைகள், தொடர்பாடல் கருவிகள் அத்தனையும் இயங்க மறுத்துவிட்டன. அதனைத் தொடர்ந்து ஏராளமான ட்ரோன்கள் எங்களை நோக்கி விரைந்து வந்தன. எங்களுக்கு என்ன செய்வது என்று புரியாமல் திகைத்து போய் நின்று கொண்டிருந்தோம். அதனைத் தொடர்ந்து எட்டு உலங்கு வானூர்திகள் அங்கு வந்தன. அவற்றில் இருந்து சுமார் இருபது வரையிலான படை வீரர்கள் இறங்கி எங்களை நோக்கி வந்தார்கள். அவர்களது கரங்களில் இருந்த ஆயுதங்களை நாங்கள் எமது வாழ்நாளில் இதுவரை பார்த்திருக்கவும் இல்லை, கேள்விப்பட்டிருக்கவும் இல்லை.
எங்கள் துப்பாக்கிகளை விட பல மடங்கு சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் அவை. தொழில்நுட்ப ரீதியாக எமது கற்பனை கட்டாத அளவுக்கு நவீனமானவைகளாக இருந்தன. அதன் பின்னர் அங்கு நடந்தது வெறும் சண்டைகள் மாத்திரமல்ல, அழிவுகள். எங்களை அழிக்கின்ற காரியம் மாத்திரம்தான் அதன் பின்னர் அங்கு நடந்தது. நாங்கள் சில நூறு படை வீரர்கள் அங்கு நின்றிருப்போம். ஆனால் அவர்களது ஆயுதங்களில் இருந்து புறப்பட்ட தோட்டாக்கள் எங்களை நிலைகுலைய வைத்திருந்தன. மிகவும் துல்லியமாக எங்களை வந்து தாக்கி அழித்தன. நான் நினைக்கின்றேன், நிமிடம் ஒன்றிற்கு குறைந்தது முன்னூறு குண்டுகளாவது அவர்களது ஒவ்வொரு ஆயுதங்களில் இருந்தும் வெளிவந்திருக்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து அவர்கள் ஏதோ ஒரு காரியத்தை செய்தார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள் என்று என்னால் இப்பொழுது உறுதியாக கூற முடியவில்லை. அது ஒரு வகையிலான வித்தியாசமான சத்தம், விவரிக்கவே முடியாத ஒரு சத்தம். எனது தலைக்கு உள்ளிருந்து வெடிப்பது போல உணர்ந்தேன். அந்த சத்தத்தினால் எனக்கு ஏற்பட்ட தாக்கம் மிகவும் கொடியதான ஒரு தாக்கம். எங்கள் மூக்குகளில் இருந்து இரத்தம் வடிய ஆரம்பித்தது. எங்களில் சிலர் இரத்த வாந்தி எடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அப்படியே கீழே விழுந்து விட்டோம். எழுந்து நிற்கக்கூட எங்களால் முடியவில்லை. இவ்வாறு அந்த வெனிசுவேலா வீரர் சாட்சி பகர்கின்றார். அது அமெரிக்காவின் சோனிக் வெப்பனாக இருக்கலாம் என்று கூறுகின்றார்கள் சில ஆய்வாளர்கள். இது போன்ற பல ரகசிய ஆயுதங்களை அமெரிக்கா வளைகுடாவுக்கு நகர்த்தி வருகின்றது என்று கூறுகின்ற ஊடகங்கள் Iran களமுனைகளில் இதுபோன்ற ஏராளமான புதிய ரகசிய ஆயுதங்களை அமெரிக்கா பரீட்சித்து பார்க்கலாம் என்றும் கூறுகின்றார்கள். கடந்த உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் நான் கூறியது போல வருகின்ற நாட்களில் வளைகுடா களமுனையில் நாம் ஏராளமான அதிசயங்களை பார்க்க இருக்கின்றோம். எமது வாழ்நாளில் இதுவரை கேட்டிராத புதிய புதிய ஆயுதங்கள் பற்றியெல்லாம் கேள்விப்படப் போகின்றோம். போரியல் தொடர்பான பாடங்களில் நாம் இதுவரை கற்றிராத வித்தியாசமான களமுனை வியூகங்களை எல்லாம் தரிசிக்கப் போகின்றோம். ஆனால் அந்த யுத்தத்தில் இருந்து நாங்கள் எல்லாம் தப்பி பிழைப்போமா என்பதுதான் எம்முன் இருக்கின்ற விடை தெரியாத கேள்வி.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Aishwarya கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை சிகிச்சைகளில் சிறப்பு சலுகை.